இப்போது இதை பார்த்தீங்கன்னா இப்போ அடியில் ஃபஸ்ட்டு இருந்ததுங்க, பத்து நாள் செடியில் இருந்த பாம்பு கோடுங்க.
ஆ
இதுவும் பாருங்க, அதே பாம்பு கோடு தான். பச்சை பூச்சியும் இருந்ததுங்க.
ஓகே.
அப்புறம் பாரு வர வர அப்படியே மாறிட்டு வருதுங்க. நான் பிளான்ட் வாரியார் தெளித்த பிறகு இது பாருங்க, அடியில் இருந்ததெல்லாம் அப்படியே இருக்குது.
ம்
பாம்பு கோடு வந்தது வந்தது தான்.
ஓகே
அப்படியே மேலே வர வர பாருங்க, இந்த இலையை பாருங்க, இதை பாருங்க, நாம் எப்படி நினச்சோமோ அதே மாதிரி வந்துட்டு இருக்குதுங்க. இலை பட்டை பட்டையாக வருதுங்க, நல்லா இருக்குதுங்க. விவசாயம் பண்ணலான்ற ஆர்வம் உங்களுக்கே வருங்க. நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை பாருங்க.
சார், எல்லா செடியும் பாருங்கள், நீங்களே பாருங்கள்,
ம் ஆ ஆ எல்லாம் பாருங்க, தான் பாருங்க.
தெளிவாக இருக்குது இல்லைங்களா?
ஆ நல்லா இருக்குது சார், எல்லாமே நல்லா இருக்குதா
வணக்க விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி தாய் பூமியான தருமபுரி மாவட்டத்தில் இருக்கோம். நம்ம வந்து பெரியசாமி அவர்களுடைய தோட்டத்தில் இருக்கோம். இங்கே வந்து தக்காளிக்கு வந்து Dr.Plant Warrior வாங்கி பயன்படுத்தியிருக்கார். நம்மளுடைய டாக்டர் விவசாயத்தின் தயாரிப்பான Dr.Plant Warrior வாங்கி பயன்படுத்தியிருக்கார். தக்காளியில் இலை இலைமுரணைன்னு சொல்லுவாங்க, மேல்வழி இலை சுருட்டு, இது மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுனால நம்மளுடைய பாதுகாப்பு பொருளான Dr.Plant Warrior வாங்கி பயன்படுத்தியிருக்காரு. இது எப்படி பலன் கொடுத்துருக்கா இல்லையா அவரோட தோட்டத்துல இருந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். எப்படி பாதிக்கப்பட்டது, இந்த அந்த பாதிக்கப்பட்ட செடியிலிருந்து எப்படி வந்து விவரங்கள் தெரிய வந்தது, நம்ம டாக்டர் விவசாயத்தின் இடுபொருளை பற்றி விவரங்கள் எப்படி தெரிய வந்தது, இதை எப்படி வாங்கி பயன்படுத்தியிருக்கார், இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் முழுமையான விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். சார் வணக்கம்.
சார். வணக்கம் சார். சார் என் பேர் பெரியசாமிங்க. தருமபுரி மாவட்டம் கோணங்கல்லி கிராமத்தில் இருக்குங்க. நம்ம நிலம் வந்து பங்குநாத்தம் பஞ்சாயத்துங்க, கோணங்கல்லி எல்லை. அந்த இடத்துல தான் சார் இருக்கிறோம். நம்ம பூமி இங்கே ஒரு மூணு மூன்றரை ஏக்கரா இருக்குதுங்க. மூன்றரை ஏக்கராலும் தக்காளி பயிர் தான் டெய்லி பண்ணுவேன். நல்லா இருக்குதுங்க. உங்கள் மருந்துக்கு அதுக்கு நல்லா ரிசல்ட் நல்லா இருக்குதுங்க சார்.
சரிங்க, இப்போ எவ்வளோ பரப்பில் வந்து நீங்கள் தக்காளி பயிர் பண்ணியிருக்கீங்க?
இப்போ பண்ணியிருக்கிறது வந்து ஒரு ஒன்று பத்து ஒன்று பன்னெண்டு வருங்க. இந்த மாதிரி பரப்பளவு பண்ணியிருக்குங்க.
சரிங்க, இதில் என்ன வெரைட்டி வச்சுருக்கீங்க தக்காளி?
இது வந்து சாலர்ன்ற ஒரு ரகங்க.
ம்
நல்லா இருக்குது. நாற்று பண்ணக்காரர் கேட்டால் அது நல்லா இருக்குதுப்பா, ஒரு ஆறு ஏழு அடி நல்லா வளருது, வளர்ச்சி அருமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஓகே, இது வந்து கொடி வகையை சார்ந்தது.
கொடி வகையாக சார்ந்தது.
ஆ
அதில் உங்களுக்கு உங்கள் இது மருந்து கொடுத்தாங்களா இன்னும் நல்லா ரிசல்ட் எடுக்கலாம். ஏற்கனவே நாங்கள் பார்த்தோங்க, தக்காளி நட்டு நல்லா ரிசல்ட் வந்ததுங்க.
ஆ
நட்ட கொம்பு கீழே ஓடிச்சு சாஞ்சி விழுந்துருச்சுங்க. ஒரு சிங்கிளாக தான் நட்டுருந்தேன், அந்தளவுக்கு ஈல்டு வந்துச்சு.
ம்
அதனால் அடுத்த டைம் இந்த டைம் நடக்குள்ள ரெண்டு ரெண்டு குச்சி இந்த ஆட்டம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று ரெண்டு நட்டு ஸ்ட்ராங்காக பண்ணலான்னு முடிவு பண்ணி பண்ணியிருக்கணுங்க.
ஆ
இது இப்போது இப்போ தான் பார் பிளான்ட் வாரியார் அடிச்சிருக்கிறோம். நல்லா சிறப்பாக இருக்குதுங்க சார். ஒன்று அடித்து ஒரு ஏழு நாள் ஆறு நாள் ஆகும் சார்.
அடித்து எத்தனை நாள் ஆகுதுங்கண்ணா?
ம் முதல் முறை அடிச்சிருக்கிறோம்.
இந்த முதல் முறை அடிச்சிருக்கீங்க, தெளிப்பு தெரிவிக்க.
ஆ ஆ
சரிங்க, டாக்டர் விவசாயத்தின் இடுபொருளை வாங்கி நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்க. சரிங்க, உங்க நீங்கள் எப்படி என்ன அளவு பாதிப்பு இருந்தது அடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து எந்த அளவு பாதிப்பு இருந்தது?
ஆமாம் சார், ஆமாம் சார். ஃபஸ்ட்டு பாம்பு கோடு இருந்ததுங்க.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா இலை புறம் அப்படி முடக்கிட்டு இருந்ததுங்க.
ம்
இலையே வந்து தெளிவான நிலையில் இல்லைங்க. அந்த இலையினுடைய கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலராக இருந்ததுங்க. அந்த செடி இப்போ ஒன்று கூட இல்லைங்க. இது அடித்த பிறகு எல்லாமே மாறிடுச்சுங்க.
ம் ம்
எனக்கு இது மாதிரி அவ்வளோ நம்பிக்கை இருந்துச்சு. அடித்தா அடித்த மாதிரி அது ரிசல்ட் அருமையாக வந்துருச்சுங்க. நல்லா இருக்குதுங்க, இப்போதைக்கு திருப்தியாக இருக்குதுங்க. இப்போது இதை பார்த்தீங்கன்னா இப்போ அடியில் ஃபஸ்ட்டு இருந்ததுங்க, பத்து நாள் செடியில் இருந்த பாம்பு கோடுங்க.
ஆ
இதுவும் பாருங்கள், அதே பாம்பு கோடு தான். பச்சை பூச்சியும் இருந்ததுங்க.
ஓகே.
அப்புறம் பாரு வர வர அப்படியே மாறிட்டு வருதுங்க. நான் பிளான்ட் வாரியார் தெளித்த பிறகு இது பாருங்கள், அடியில் இருந்ததெல்லாம் அப்படியே இருக்குது.
ம்
பாம்பு கோடு வந்தது வந்தது தான்.
ஓகே
அப்படியே மேலே வர வர பாருங்கள், இந்த இலையை பாருங்கள், இதை பாருங்கள், நாம் எப்படி நினச்சோமோ அதே மாதிரி வந்துட்டு இருக்குதுங்க. இலை பட்டை பட்டையாக வருதுங்க, நல்லா இருக்குதுங்க. விவசாயம் பண்ணலான்ற ஆர்வம் உங்களுக்கே வருங்க. நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை பயன்.
சார், எல்லா செடியும் பாருங்கள், நீங்களே பாருங்கள்,
ம் ஆ ஆ எல்லாம் பாருங்க, தான் பாருங்க.
தெளிவாக இருக்குது இல்லைங்களா?
ஆ நல்லா இருக்குது சார், எல்லாமே நல்லா இருக்குதா, எல்லாமே நல்லா இருக்குதுங்க.
ஒரு செடி கூட அந்த பாம்பு கூடோ இல்லை இலை முரணையோ இல்லை
ம் ஆமாம், அடியில் தான் இருக்குது பாருங்கள். அடி ஆ அடியில் தான் இருக்குது, மேலே நல்லா இருக்கு.
இருக்கிறதுக்கு. அதுதாங்க, நீங்கள் எப்படியும் வந்து பா தெளிஞ்சிருச்சு இல்லைங்களா?
ஆ தெளிஞ்சிடுச்சிங்க, தெளிஞ்சிடுச்சு.
நல்லா தெளிவாக இருக்குது.
அருமையாக இருக்குதுங்க. எனக்கே ஒரு சந்தோஷங்க அதை பார்க்குறதுல.
ஓகே ஓகேங்க. அதான் நாங்கள் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறது தான், விவசாயிகளுடைய மகிழ்ச்சி தான் எங்களுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம்.
அந்த செடி ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த தக்காளியினுடைய இந்த சாலர்ன்ற வெரைட்டியில் பாருங்கள், எந்த அளவுனுடைய தன்மை இருக்குது, செடியினுடைய தன்மை எந்த அளவு மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள்.
ம் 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 ஆமாம் சார்.
இதில் வந்து பாம்பு கோடு இருக்கிறதாவும் லீப் மைனர் இருக்கிறதாவும், அதுக்கடுத்து மேல் மேல் இலை முரணை அப்படின்னு சொல்லுவாங்க, மேல் வலி இலை சுருட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஆமாம் சார்.
ஸோ த்ரப்ஸ் அது மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் இருந்தது.
ம் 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 இருந்ததுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து தெளிவாக இருக்குது.
பாருங்க, இது அடி இலைங்க, இது மேல் இலைங்க.
தண்டு பகுதியெல்லாம் இப்போ கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்குது.
ஆ நல்லா திடமாக இருக்குது. கீழ் தண்டு பாருங்க சின்னதாக இருக்குது. மேலே வர வர அது ஊட்டச்சத்து எடுக்கிற அளவுக்கு வீரியமாக நல்லா இருக்குதுங்க சார். அதில் எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க,
ஓகே ஓகே, நல்லா தெளிவாக இருக்குது இல்லைங்களா?
தெளிவாக இருக்குதுங்க. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அதை கம்முன்னு விட்டக்கூடாது சார். நீங்கள் வாங்கி ஒரு டைம் பயன்படுத்தி விவசாயி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தாங்க முடிவு பண்ணோம்.
நம்மளுடைய டாக்டர் விவசாயத்தின் இடுபொருளை வந்து உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது? இந்த விவரம் எப்படி தெரிய வந்தது?
செல்போன் மூலிமா பார்த்தோம் சார்.
ஓகே,
எங்கள் மாமா ஒருத்தர் அவரும் பார்த்துட்டு சொன்னாருங்க.
சரிங்க.
ரெண்டு பேர் சேர்ந்து சரி எவ்வளோ செலவு பண்ணுறோம் வாங்கி அடிக்கலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி வாங்கி அடிச்சிங்க சார்.
ஆ
இப்போ வந்து இதுக்கு தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு கோடு இருந்ததுங்க, தெளிவாக வரலைங்க.
ம்
எல்லாம் இலையெல்லாம் முடக்கி மேல் மேல் முடக்கு மாதிரி முடக்கிட்டு இருந்துச்சுங்க. பத்து நாள் கழித்து இதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ இதில் இதை வாங்கி நான் பிளான்ட் வாரியாரை வாங்கி மேலே தெளிச்சிருக்குங்க. பத்து நாள் நட்டு பத்து நாள் கழித்து பத்து நாளில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுதுங்க.
சரி.
ஒரு அஞ்சு நாள்லேயே நல்லா ரிசல்ட்டு தெரிஞ்சிருச்சுங்க.
ம்
ரிசல்ட்டு அருமையாக இருக்குதுங்க. நல்லா பாருங்கள், நீங்களே பார்த்தா தெரியும், தெளிவாக இருக்குதுங்க. ஒவ்வொரு பயிரும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நல்லா இருக்குதுங்க.
சரி சரி.
எல்லா விவசாயம் வாங்கி பயன்படுத்தலாங்க, எந்த குறையும் சொல்லக்கூடாதுங்க, நல்லா இருக்குது.
ஓ ஓகே ஓகே ஓகே. விவசாயிகள் வாங்கி பயன்படுத்தலாங்களா?
ஆமாம் சார், அருமையாக பயன்படலாம் சார். நானும் ஒரு விவசாயி தான். நீங்கள் வாங்கி ஒரு ஆயிரத்தி நானூறு ஐநூறு தான் இது, பயன்படுத்தி பாருங்கள். நான் சொன்னது உண்மையா இல்லையான்னு உங்களுக்கே கரெக்டாக புரியுங்க. அவ்வளோ ரிசல்ட்டாக அவ்வளோ நல்லா இருக்குதுங்க, எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. வருங்காலத்து விவசாயத்துக்கு எது நம்ம தூக்கி நிறுத்துன்னு பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் விவசாயம் தாங்க நிறுத்தம். அவ்வளோ சிறப்பாக இருக்குதுங்க. அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கிறதுனால தாங்க நான் அப்படி சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை.
நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள் விவசாயிகளை.
சரிங்க. இப்போ Dr.Plant Warrior எப்படி தெளிக்கும் முறையை சொல்லியிருந்தாங்க? மேல் வழியிலே தெளிப்பு எப்படி வந்து தெளிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த போலியோ ஸ்ப்ரே எப்படி பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க.
அதுவா ஒட்டு பாசை போட்டு இதை ரெண்டு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் பர்சன்டேஜ் இது.
ம். ஓகே.
அதே மாதிரி ஒட்டு பாசை ஒரு எம்எல், இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி அடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
சரிங்க.
அதே மாதிரி நான் ஒட்டு பாசை போட்டு தான் அடித்தேன்.
சரிங்க.
ரிசல்ட்டு நல்லா இருக்குதுங்க, எந்த குறையும் இல்லைங்க. வாங்கி பயன்படுத்துங்க மக்களை. நான் சொல்கிறத விட நீங்கள் வாங்கி பயன்படுத்தி ஒரு முறை பாருங்கள், விவசாயம் சிறப்பாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க சார்.
சரிங்க. இப்போ தெளிக்கிறப்ப எப்படி தெளிச்சிங்க? எப்படி தர வழியாக தண்ணி கொடுத்தீங்களா? நம்ம தோட்டம் வந்து என்ன நீர்ப்பாசனம் கொண்டு இருக்கு? என்ன தண்ணி திறந்த வெளியில் பாய்ச்சறமா இல்லை சொட்டு நீரில் பாய்ச்சறமா? அந்த விவரங்களை பற்றி தெரியப்படுத்துங்க.
சொட்டு நீர் தாங்க.
ம்.
நாலு அடிக்கு நாலு அடி கடங்கு அகலம் விட்டுருக்குறேன்.
சரிங்க.
செடிக்கு செடி பார்த்தீங்கன்னா ஒரு அடி போட்டிருக்கிறேன்.
ஓகே.
ரெண்டு அடி சொட்டுவான் தான்.
ம்.
அந்த சொட்டுவானுக்கு இந்த பக்கம் அரை அடி, அந்த பக்கம் அரை அடி தள்ளி நடுவு போட்டிருக்குங்க.
சரி.
அப்போ ஒரு அடி கணக்காகுதுங்க.
ம்.
சொட்டு நீர் பாசனம் தாங்க. சொட்டு நீர் பாசனம் தாங்க விவசாயத்துக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. திறந்த வெளி பாசனம் நான் ஏற்கனவே பண்ணியிருக்கிறேன். அதில் ஏகப்பட்ட வேலைங்க, பூமி கெட்டனாயிருதுங்க, சரியான ஈல்டு எடுக்க முடியலைங்க. இந்த சொட்டு நீர் பாசனம் பார்த்தீங்கன்னா மேடு பள்ளமெல்லாம் தண்ணி ஏறிக்கும், எல்லாத்துக்குமே நல்லா இருக்குதுங்க சார். சொட்டு நீர் தாங்க வருங்காலத்தில் நல்லா இருக்குது.
ஓகே ஓகே.
இதுக்கு நான் பாருங்கள், நாலு ஏக்கரா அஞ்சு ஏக்கரானா கூட ஒருத்தனே பார்த்துக்கிறான். மிஷினை வச்சு ஓட்டிடுறான், மிஷின்லேயே கடங்கும் ஓட்டிக்கிறான்.
ம்.
அந்த மாதிரி எல்லா விவசாயம் பயன்படுத்துங்க, விவசாயம் நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லாம் ஆளையே நம்பி ஆள் வரல ஆள் வரலன்னு நீங்கள் ஆளை ஏமாந்து ஆளையே வச்சு எதுவும் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. நீங்களே பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, பண்ணலாம், நல்லா இருக்குது.
Dr.Plant Warrior நீங்கள் வாங்கி தெளிச்சிருந்ததுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க,
முதல் டோஸ்க்கு முடிவில் நம்மளுக்கு வந்து சிறப்பான தன்மையாக இருக்குது, நம்மளே பார்க்க முடியுதுங்க.
ஆமாம் சார். ம்
இப்போ வந்து பயிர்னு என்ன வயதுங்க? இப்போ என்ன வயதில் இருக்குங்க?
இப்போ இருபத்தி ஒரு நாள் ஆகுதுங்க.
சரியாக இருபத்தி ஒரு நாள்.
இருபத்தி ஒரு நாளுங்க.
சரிங்க. என்ன வயது வரமுன்னு சொல்லி நம்மக்கிட்ட கொடுத்துருந்தாங்க?
இது
எத்தனை மாதங்கள் இது வந்து அறுக்கும் அந்த வயது?
அறுபது நாளில் பழம் வந்துருன்னு சொன்னாங்க சார்.
சரிங்க.
அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதம் பழம் இருக்குன்னு சொன்னாங்க சார். மூன்றரை மாதம் இது ஆயிட்டு காணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஸோ மூன்றையிலேருந்து நாலு, நான் மூன்றையிலேருந்து நாலு மாதம் அது மாதிரி சொல்லி அது மாதிரின்னு சொல்லியிருக்காங்க.
உங்களுடைய நாலு மாதம் சொல்லியிருக்காங்க.
ஆ.
உங்கள் மருந்தை பயன்படுத்தலாம், இன்னும் ஒரு பத்து நாள் இருபது நாள் சேர்த்து கூட பண்ணலான்ற ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க.
சரிங்க.
அதை செஞ்சு பார்த்தாதாங்க அது முடிவில் தான் தெரியும்.
சரி, ஓகேங்க. அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து நம்மளுடைய டாக்டர் நானோகிரீன்னு நீங்கள் ஸ்ப்ரே பண்ண போகிறீங்க, இலைவழி ஊட்டம் கொடுக்க போகிறீங்க.
ஆ ம் கண்டிப்பாக.
அதனால் என்ன, இங்கே தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிறதுனால அதிகமாக அதிகமாக வந்து தரவழியாக நீங்கள் கொடுக்க முடியாது.
ம்
ஸோ இலை வழியாக இலை தெளிப்பு நீங்கள் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக.
குறைவான நீர் வந்து சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்துங்க.
ம்
காலை நேரம் காலை நேரத்தில் இளம் நேரத்தில் தண்ணீர் விடுங்க.
சரிங்க
சாயந்தரம் சாயங்காலம் டைமில் வந்து விடாதீங்க.
சரிங்க சார்.
சாயந்தரம் டைமில் வந்து அவ த தவிர்ப்பு. ஏன்னா வந்து வெப்பம் பூமி பூமி வந்து வெப்பமாக இருக்குது. அந்த டைமில் வந்து தண்ணீர் விட வேண்டாம்.
ம் ம் ஆமாம். ஆ
காலையில் நேரத்தில் வந்து தண்ணீர் விடுங்க.
சரிங்க சார்.
காலையில் நேரத்திலே நீங்கள் மருந்து தெளிக்கிறதும் பயன்படுத்துங்க.
சரி சரிங்க சார்.
நீங்கள் நம்ம நம்மளுடைய இடுபொருள் எந்த ஒரு இடுபொருள் வாங்கினாலும் அதில் வந்து ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொல்லுவோன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே அன்னைக்கு சாயந்தரமே வந்து நீங்கள் வந்து தண்ணீர் கொடுத்துருங்க பயிருக்கு.
ம் ம் ஆ ம்
அடுத்த நாள் காலையில் தான் வந்து நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருப்போம்.
ஆமாம் சார்.
அதுக்கு மேலே இப்போ வந்து பனி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால மேலே ப ஈரம் வந்து உணர்ந்த வேட்டி நல்லா வந்து ஒரு எட்டு எட்டு ஒன்பது மணிக்கு மேலே பதினோரு மணிக்கு உள்ளவே வந்து நீங்கள் வந்து நம்மளோட இடுபொருளை வந்து பயன்படுத்திடணும்.
ம் ம் Okay sir. Okay.
சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி தண்ணி கொடுத்துடணும்.
சரிங்க
அடித்த அடித்த நாள்லேருந்து சரியாக ரெண்டு நாள் கழித்து மூணாவது நாள் மறுபடியும் தண்ணி கொடுக்கணும். ஸோ இதுதான் கான்செப்ட்டுங்க.
சரிங்க சார்.
இது வந்து எல்லா பதிவுலையும் சொல்கிறது தான், ஒவ்வொரு விவசாயிக்கும் தெரியப்படுத்துறது தான்.
ம் சரிங்க சார்.
கண்டிப்பாக இது வந்து எங்களுடைய டீம்ஸ் வந்து இதை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க.
சரி சரி.
அவங்க வந்து ஃபீல்டு விசிட்டுக்கோ இல்லை மற்ற விவரங்களோ கேட்டு தெரிஞ்சுக்கிறப்ப அலைபேசியில் உங்களுக்கு இந்த விவரங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பாக சார்.
சரிங்களா?
ஆமாங்க.
உங்களுக்கு என்ன ஒரு டவுட்டுனாலும் நம்மளுடைய மாவட்ட வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் நீங்கள் கேட்கலாம்.
சரிங்க சார்.
எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு அலைபேசியில் நீங்கள் தொடர்பு கொண்டுக்கலாம். நம்ம சார் இருக்கார், அவருடைய கைடன்ஸில் எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் எல்லா பயிருக்கும் உண்டான விவரங்களை நாங்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம்.
சரிங்க சார்.
சரிங்க பண்ணுங்க.
சரிங்க. ஆ சரி சார்.
நீங்கள் ஒவ்வொரு பயிருக்கும் வந்து நம்மளுடைய குழு வந்து இருக்காங்க, டீம்ஸ் இருக்காங்க.
சரி சார்.
உங்களுடைய பயிரினுடைய ஒவ்வொரு வாரத்துலேயும் இல்லை ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு முறையோ ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து தெளிவாக, வீடியோ வேண்டாங்க, ஒரு ஃபோட்டோ மட்டும் தெளிவாக எடுத்து போடுங்க.
சரிங்க சார்.
செடிகள் ஏதாவது பாதிச்சுதுன்னா அதை உடனே வந்து குழுவில் தெரியப்படுத்துங்க.
சரிங்க சார்.
அதுக்குண்டான என்ன எந்த என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழு வந்து ப பார்த்துங்க. அதுக்குண்டான மருத்துவ சாரி மருந்து பரிந்துரைகள் வந்து பண்ணுவாங்க.
சரி சார்.
நீங்கள் அதுக்கு தகுந்தவர் போல் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம்.
சார் விவசாயிகளுக்கு இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன் சார்.
ம்
அந்த மருந்து ரசாயனம் அடிச்சிங்கன்னா வாயெல்லாம் புண்ணு ஆகிடுதுங்க, எரிச்சல் எடுக்குதுங்க, கண்ணெல்லாம் எரியுதுங்க.
ம்
திடீர்னு பார்த்தா மயக்கம் போட்டு உளுந்த சூழ்நிலையெல்லாம் உண்டுங்க.
சரிங்க.
இதை அடிச்சுங்க எனக்கு ஒரு தொந்தரவும் இல்லைங்க. அதாங்க மெயின். மக்கள் சாப்பிட்ற காய் விஷயமாகட்டும் இல்லை தக்காளி பழமாக இருக்கட்டும், அது அடிக்கும் போது அவ்வளோ விஷமாக இருக்குது, சாப்பிட்றவங்களுக்கு என்ன ஃபால்ட்டோ. ஆனால் இது ரொம்ப நல்லா இருக்குதுங்க. வருங்காலத்தில் விவசாயம் இதுதான் தூக்கி விடும் டாக்டர் விவசாயம் நான் நம்புகிறேங்க. அதுக்கப்புறம் எல்லா விவசாயிகளும் வாங்கி பயன்படுத்திட்டு அது என்ன முழுமையான விவரம்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க நம்ம சொல்ல முடியும். நல்லா இருக்குதுங்க.
இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா பெரியசாமி அண்ணன் தோட்டத்தில் இருக்கோம், தாய் பூமியான தருமபுரி மாவட்டத்தில். இங்கே வந்து அவர் வந்து தக்காளி விவசாயத்தில் டாக்டர் விவசாயத்தின் இடுபொருளான plant warrior, doctor plant warrior வாங்கி பயன்படுத்தியிருக்காரு. ஆறு நாள் முடிவில் வந்து அவருக்கு வந்து செடியினுடைய தன்மை நூறு சதவீதம் மாற்றம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு விவசாயிகளும் ஒவ்வொரு விவசாய பயிர்களுக்கும் நம்ம டாக்டர் விவசாயத்தின் இடுபொருளை வந்து தயார் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே மாவட்ட குழு அதை வாட்ஸ்அப்பில் இணைஞ்சு தேவையான விஷயங்கள் கேட்டு பெற்றிருக்காங்க. விவசாயிகளுடைய மகிழ்ச்சி தான் எங்களுடைய வளர்ச்சின்னு நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு பதிவிலும் சொல்லிகிட்டு இருக்கோம்.
நல்லது. சரிங்க.
தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்துங்க, அபரிவிதமான மகசூல் எடுங்க, நல்ல வாழ்வாதாரத்தை மேம்படுத்துங்க.
சரி சரிங்க சார்.
அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி சார். நன்றி சார். இந்த Dr.விவசாயம் அந்த மருந்து கொடுத்ததுலேருந்து நான் ரொம்ப திருப்தி படுறேன். ரொம்ப நல்லா இருக்குது. மன திருப்தியோடு சொல்கிறேன். அந்த Dr.விவசாயத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.